வணக்கம். இந்த வீடியோ பாருங்க.
சன்ன அரிசி தான் வேணுங்கிறாங்க. பச்சை அரிசி 5 5 கிலோ கொடுக்குறாங்களா ஒரு நபருக்கு?
அதாவது ஒரு அமைச்சராக இருக்கட்டும், ஒரு சிஎம்மாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு ரேஷன் கடையில் எவ்வளோ அரிசி போடுறாங்க, மக்களுக்கு அது போய் சேருதாங்கிறத ஒரு அமைச்சரால் பார்க்க முடியல அப்படின்னா, அப்போனா பதவி காலத்திலிருந்து இப்போ பதவி காலம் முடிகிற போகிற ஸ்டேஜில் தான் இதெல்லாம் வந்து இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போனா எந்த லட்சணத்தில் இவர் வந்து அந்த அமைச்சர் பதவியில் இருந்திருப்பார்? எந்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டுமே, ஆரம்ப காலத்தில் அவங்க கொடுத்த வாக்குறுதியவோ இல்லை மக்கள் நலத்திட்டத்திலையோ ரொம்ப ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. அப்புறம் முடிய போகிற பதவி முடிய போகிற ஒரு வருஷத்தில் இல்லை 6 மாசத்துல ரொம்ப அக்கறை உள்ளவங்க மாதிரி சொன்னதே செய்வாங்க. சொல்கிறதுக்கு மேலேயே அந்த நலத்திட்டங்கள் செய்கிற மாதிரி உதவி பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அவங்க அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு பேசுறது. அது மட்டும் இல்லாமல் போலியான வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த ஆட்சியில் நம்ம மக்கள் கஷ்டப்பட்டதை மறந்துட்டு அவங்க நோட்டை நீட்டினோம்னா நம்ம ஓட்டு போட்டு அப்படியே வந்துடுவோம். அரசியல்வாதி இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு என்ன ஆகும்? ஓ, இந்த மாதிரியா, இந்த மாதிரி ஏமாற மக்கள் இருக்கிறாங்களே, நம்ம ஏமாத்துவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இவங்க இல்லைன்னா அவங்க இவங்கெல்லாம் வந்தால் ஊழல் இல்லாத அரசியல் இருக்கும் அப்படின்னா நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா எந்த யார் வந்தாலுமே சரி ஊழல் இருக்கணும், ஊழலே ஆட்சியாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா அடுத்தடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்ச அவங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவங்கள்ட்டே ஏமாத்துறாங்கன்னு பழகிட்டே இருந்தோம்னா நம்மளோட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. சரிங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.